பிரசங்கி 8வது அதிகாரம் 8வது வசனம், ஆவியை விடாதிருக்கிறதற்கு ஆவியின் மேல் ஒரு மனுஷனுக்கும் அதிகாரம் இல்லை, மரண நாளின் மேலும் அவனுக்கு அதிகாரம் இல்லை, அந்த போருக்கு நீங்கி போவதும் இல்லை, துன்மார்க்கரை துன்மார்க்கம் விடுவிக்கவும் மாட்டாது. வசனம் தெளிவாக சொல்லுகிறது, அந்த போருக்கு நீங்கி போகிறவன் எவனும் கிடையாது. இந்த பூமியில பிறந்த எவனும் கண்டிப்பாக சந்தித்தே ஆக வேண்டிய அந்த நேரம், அந்த நாள், அது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் குறிக்கப்பட்டிருக்கிற அந்த மரண நேரம். ஒரு மனிதன்னா இப்படித்தான் வாழணும், ஒரு மனிதன்னா இப்படித்தான் ஜெபிக்கணும், ஒரு மனிதன்னா இவ்வளோ இப்படித்தான் நடந்து கொள்ளணும், இப்படி ஒழுக்கமாக வாழணும் அப்படின்னு சொல்லி கற்றுக் கொடுப்பதற்காக ஒரு ரோல் மாடலாக கடவுள் தன்னுடைய குமாரனையே நமக்காக கொடுத்த இயேசு கிறிஸ்து கூட அந்த போருக்கு நீங்கி போகவில்லை. அவர் 3 நாள் கழித்து அவர் உயிரோடு கூட எழுந்தார். ஆனாலும் இந்த போருக்கு அவர் நீங்கி போகவில்லை. எந்த போருக்கு? மரணம் என்கின்ற போருக்கு. அந்த மரணத்துக்கு முன்பதாக நீங்களும் நானும் ஒரு நாள் கண்டிப்பாக நின்றே ஆக வேண்டும். அந்த மரணத்துக்கு முன்பதாக நீங்களும் நானும் ஒரு நாள் கண்டிப்பாக நின்றே ஆக வேண்டும். அதுதான் பிரசங்கி 8வது அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது, ஆவியை விடாதிருக்கிறதுக்கு ஆவியின் மேல் ஒரு மனுஷனுக்கும் அதிகாரம் இல்லை. நமது ஆவியின் மீது நமக்கு அதிகாரம் கிடையாது. அது எப்ப நம்ம விட்டு போகும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அது தாவீதோட காலத்துல 70 வயது, பலத்தின் மிகுதியால் 80 வயது. ஆனால் நீங்களும் நானும் இருக்கிற இந்த காலகட்டத்துல வயது வரம்பு கிடையாது. எப்ப வேணா நம்ம ஆவி நம்ம விட்டு பிரியலாம். அது கர்த்தருடைய திட்டம், அது ப்ரீ பிளானிங், கர்த்தருடைய ப்ரீ பிளானிங். அது எப்ப வேணா பிரியலாம் நம்ம ஆவி. அதுக்கு முன்பதாக நம்ம என்ன பண்ணணும்னா, நம்முடைய ஆவியை, நம்முடைய ஆத்துமாவை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். அதனால தான் அந்த ஆவியை குறித்து நம்ம எப்பவுமே எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. ஆவியை குறித்து எப்பொழுதும் எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்லி வசனம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. சங்கீதம் 6வது அதிகாரம் 5வது வசனம் சொல்லுது, மரண நேரத்தில் உம்மை துதிப்பவன் யார் அப்படின்னு சொல்லி வசனம் கேட்குது. அதே போல ஏசாயா 38வது அதிகாரம் 18வது வசனம் சொல்லுகிறது, பாதாளம் உம்மை துதியாது, மரணம் உம்மை போற்றாது, குழியில் இறங்குகிறவர்கள் உமது சத்தியத்தை தியானிப்பதில்லை. வசனம் தெளிவாக சொல்லுகிறது, 2 பேர் கர்த்தரை நினைவு கூற முடியாது. ஒருத்தர் யாருன்னு கேட்டீங்கன்னா குழியிலே இறங்கினவன். ஆல்ரெடி குழியில இறங்கினவன் கடவுளை தெரிந்து கொள்ள முடியாது, அவரிடத்துல பாவ மன்னிப்பு கேட்க முடியாது, அவருடைய சத்தியத்தை தியானிக்கவும் முடியாது. இரண்டாவது ஒருத்தன் கர்த்தரை தெரிந்து கொள்ள முடியாது. யார் தெரியுங்களா? அது மரணத்துக்கு ஆயத்தமாக இருக்கிறவன். That means என்னன்னா, ஒரு நோயினால் அகப்பட்ட பின்பு, ஒரு ஐசி வார்டில் படுத்ததுக்கு அப்புறம், தன்னுடைய சுயநலவெல்லாம் இழந்ததுக்கு அப்புறம் அவனால் என்ன பண்ண முடியாதுன்னா கர்த்தரை நினைவு கூற முடியாது. அந்த நேரத்தில் கர்த்தரை துதிக்க முடியாது, பாவ மன்னிப்பு கேட்க முடியாது. ஆகவே வசனம் தெளிவாக சொல்லுகிறது, உனக்கு கொடுக்கப்பட்ட இந்த நாளிலாகிலும், உனக்கு கொடுக்கப்பட்ட இந்த நேரத்தில் ஆகிலும் சமாதானத்துக்கு ஏற்றவைகளை நீ அறிந்தாயானால் உனக்கு நலமாயிருக்கும். நீ சமாதானத்துக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய சமாதானத்துக்கு ஏற்றவைகளை அறிந்து கொள்ளக்கூடிய நேரம் இதுதான். இதுதான் கர்த்தர் உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த நேரம். அந்த நேரத்தை நீ யூஸ் பண்ணிக்கோ. சங்கீதம் 150வது சங்கீதம் 6வது வசனம் சொல்கிறது, சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிக்க வேண்டும் சொல்லி சொல்லுது. அப்போ நீ இந்த நேரத்துல சரியா சுவாசிக்கிறியா? இந்த நேரத்துல உன்னுடைய உடம்பு ஆரோக்கியமா இருக்கிறதா? இந்த நேரத்துல உன்னுடைய மனது ஆரோக்கியமா இருக்கிறதா? இதுதான் நீ திருந்தக்கூடிய நேரம். இதுதான் நீ கர்த்தரை துதிக்கக்கூடிய நேரம். அப்படி கர்த்தரை துதிப்பதற்கு எதெல்லாம் தடையா இருக்கிறதோ அந்த தடையெல்லாம் நீக்க வேண்டிய நேரம் இதுதான். திருந்துகிற எவனும் நாளை என்று அடுத்த நாளைக்குண்ட அடுத்த நாளைக்கு அந்த பாரத்தை தள்ளி போட மாட்டான். கர்த்தர் இடத்துல சேரணும், கடவுளை நான் உண்மையாய் தொழுது கொள்ளணும், உண்மையாய் நான் கடவுளை நான் நோக்கி வரணும் அப்படிங்கிறவன் நேரத்தையும் காலத்தையும் தள்ளி போட மாட்டான் கண்டிப்பா. ஆகவே இந்த நேரத்தை நீங்க என்ன பண்ணணும்னா உபயோகப்படுத்திக்கணும். இந்த நாளிலாகிலும் கர்த்தர் இயேசு கிறிஸ்து அழுது பட்டணத்தை பார்த்து சொல்கிறார் என்னன்னு, உனக்கு கிடைத்த இந்த நாளிலாகிலும் சமாதானத்துக்கு ஏற்றவைகளை அறிந்தாயானால் நலமாயிருக்கும். இன்றைக்கு ஆவியானவர் உங்களிடத்துல சொல்லுகிற விஷயமும் அதுதான். அப்ப அந்த போர் நல்ல கெட்டவனுக்கு மட்டும்தான் வருமா? நல்லவனுக்கு வராதா? மரணம் நல்லவங்களுக்கு சம்பவிக்காதா? கண்டிப்பாக நல்லவங்களுக்கும் மரணம் சம்பவிக்கும். அதான் நான் சொன்னேன், இயேசு கிறிஸ்துவுக்கும் மரணம் சம்பவித்தது. ரெண்டுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. என்னன்னா, அவர்களுடைய ஆத்மா பரிதபிக்கப்பட்ட நிலைமையில என்ன பண்றதுன்னு சொல்லி தெரியாம ஒரு பதட்டத்தோடு ஒரு குழப்பத்தோடு அந்த ஆத்துமா எங்க சேருமா? பாதாளத்தில் சேரும். ஏசாயா 38வது அதிகாரம் 18வது வசனம் சொல்லுது, ஒரு பதட்டத்தோடு ஒரு பயத்தோடு அந்த பாதாள குழியில போய் இறங்கும். ஆனால் நல்லவர்களுக்கு சம்பவிப்பது என்னவென்றால், கிறிஸ்துவை அறிந்தவர்களுக்கு சம்பவிப்பது என்னவென்றால், சங்கீதம் 37வது அதிகாரம் 37வது வசனம் சொல்கிறது, நீ உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்திரு, அந்த மனுஷனுடைய முடிவு சமாதானம். அவனுடைய முடிவு எப்படி இருக்குமா? சமாதானமா இருக்குமா? ஸோ பவுல் சொல்றாரு, நல்ல போராட்டத்தை போராடினேன், அந்த போருக்கு நீங்கி போனவன் ஒருவனும் கிடையாது. ஒரு நல்ல போராட்டத்தை போராடும் பொழுது நம்முடைய முடிவு எப்படி இருக்குன்னா சமாதானமா இருக்கும். ஆகவே மரணத்தின் மீதோ ஆவியை விடாது இருக்கிறதுக்கோ நமக்கு அதிகாரம் கிடையாது. நம்ம இடத்துல கடவுள் நியமித்த அந்த நேரத்திற்கு ஒரு நிமிடம் முன்னோ ஒரு நிமிடம் பின்னோ நம் மரணத்தை தள்ளி போட முடியாது. ஆகவே கர்த்தரை இந்த நேரத்தில் நாம் ஏற்றுக்கொண்டு முழு மனதாய் நம் கர்த்தரிடத்துல நாம் திரும்பும் பொழுது, முழு பலத்தோடு திரும்பும் பொழுது, நம்ம நினைக்கலாம் நாளைக்கு விட்டுறலாம் அந்த பழக்கத்தை, நாளைக்கு விட்டுறலாம், இந்த மாதிரியான ஒரு சில பாவங்களை நாளைக்கு விட்டுறலாம், நாளை நாளைங்கும் பொழுது பிசாசு சடுதியில அந்த காரியத்தை நாசம் பண்ணும் பொழுது, நம்ம ஆத்துமாவை நாசம் பண்ணும் பொழுது, நம்ம ஆத்துமா பரிதபிக்கப்பட்ட நிலைமையில குழியில இறங்காதபடிக்கு நம்முடைய முடிவு சமாதானமாய் இருக்கும்படிக்கும் இன்றைக்கு கர்த்தரிடத்திலே மனம் பொருந்துங்கள். இன்றைக்கு கர்த்தரிடத்திலே சமாதானமாக உடன்படிக்கை பண்ணுங்கள். விட முடியாத காரியத்தில் கர்த்தரிடத்திலே பலத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். தேவன் தாமே சிறு செய்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.